நம்மள நிறைய பேர் சொல்லுவோம், இல்லை நமக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. யாராவது சீரியல் பார்க்குறோம் அப்படின்னா சீரியல் பார்க்காத, உடம்பு வந்து கெட்டு போயிடும், மனசு வந்து கெட்டு போயிடும், சீரியல் பார்த்தா நிம்மதி போயிடும், சீரியல் பார்த்தா stress வரும், BP தான் வந்து ரைஸ் ஆகும் இப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த நெகட்டிவ் ரோலோட கேரக்டரும் நமக்கு என்னன்னு தெரியும், அவங்க மனசும் நமக்கு தெரியும், positive character ஓட மனசும் நமக்கு தெரியும். ஸோ ரெண்டு கேரக்டரோட மனசும் நமக்கு தெரியும் போது, ஏ இவ்வளோ முட்டாளாக இருக்கே, இவ நம்ப வச்சு கழுத்து இருக்கிறா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இவளை மாதிரி ஒரு அப்பாவை போய் எப்படி நீ ஏமாத்துற அப்படிங்கிற கோவமும் நமக்கு வரும். இப்படி ரெண்டு கேரக்டரோட மனசும் நமக்கு தெரிய வரும்போது நம்ம நிம்மதி வந்து போயிடும். அதே மாதிரி தான் நம்ம ரியல் லைஃப்லையும் கடவுள் நமக்கு கொடுத்த பெரிய பொக்கிஷம் என்ன அப்படின்னா அடுத்தவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த நிம்மதி வந்து போயிடும். ஸோ சீரியல் பார்க்குறனால ஏன் இவ்வளோ stress ஆகிறோம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் stress வேணாம் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ண வேணாம். நம்ம பாட்டுக்கு வாழ்க்கை போகிற பாதையில் கரெக்டாக போயிட்டே இருப்போம். எது நடந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மனசை வந்து மாற்றிக்கிட்டு நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு நல்லதே வந்து செய்யும். அவங்க நம்மளை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம அவங்கள பற்றி என்ன நினைக்கிறோம், இந்த மாதிரி போட்டு மனசை போட்டு குழப்பிக்காமல் தெளிந்த நீரோடை போல் மனசை வந்து வச்சுக்குவோம். மனசும் ரொம்ப அழகாக இருக்கும், நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும். ஸோ யார் மனசில் யாருன்னு நம்ம வந்து எதுவுமே தெரிஞ்சுக்க வேணாம். நம்ம மனசு நல்லா இருந்தால் போதும்னு மட்டும் நினைக்கலாம். நன்றி.